நடந்துச்சுன்னா உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்கே எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃபரன் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர்ஸ்

அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அட்ரஸ் இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் முதலமைச்சர் ஜெயிச்சு நான் சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன் இதெல்லாம் fake தானுங்க இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லங்க எஸ்ஏஆர் வாணான்னா இந்த ஓட் ஓட் fake ஓட் மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வெச்சக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க வோட் ஷோரி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கல இல்லீங்களா உங்க புரொட்டஸ்ட் எஸ்ஏஆர் கேன் அன்ஸ்ட்னா உங்க தொகுதியில இருக்கிற இந்த fake ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனாலதான் ஜெயிச்சுங்களா இப்படியாக ஒன்னு உங்களுக்கு ஒரே அட்ரஸ் அதே குளத்தூர் தான் முப்பது ஓட்டர் ரிஜிஸ்டர்ட் இன் ஒன் சிங்கிள் அட்ரஸ் ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டர் ஐடி இருக்குது ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத்து எண்பத்தி நாலு நீங்க போய் செக் பண்ணுங்க மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை நம்புவாங்களான்னு பாப்போம் முப்பது ஐடி ஒரே ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஐடி ஒரே வீட்டில் பல ரிலிஜியன்ஸ் இருக்காங்க இந்த அறுபத்தி ரெண்டு ஐடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் ஹவுஸ் நம்பர் நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா அது ஓட்சோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடி அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன் பலதரப்பட்ட தரப்பட்ட மதங்கள் பத்து பூத்து நூத்தி நாற்பது அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடியா அந்த ஒரு அட்ரஸ் ஒரு வீட்டில் இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஆக்சுவலா வெரிபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ் நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த பேர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது இத திருத்தனமா வாணாமா மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க ஆக்சுவலா அவங்க சம்பந்தமே இல்லை அவங்க எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அனாமிலிஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதாவது ஹிந்தியில கட்பாடுவாங்க இவ்வளவு ஏதோ கொளறுபடி இருக்கு அப்படின்னு